Udalnalamum Parigaramum.
நேயர்களே, இன்னைக்கு விசேஷமான சப்ஜெக்ட் என்ன என்றால், நமக்கு தூக்கம் சரிவரலை, அதில் கனவுகள் ஓவராக இருக்குது. இதனால் நமக்கு இருக்கின்ற தூக்கம் வியாதி, அதை எப்படி சரி செய்கிறது பாருங்க. கனவு உருப்படாத கனவுகள் ஏன் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சந்திரன் கேது, 12ஆம் பாவத்துக்கு அதிபதி, 6ஆம் பாவத்துக்கு அதிபதி, லக்னாதிபதி, இவர்களுடைய காம்பினேஷன் ஒரு மனிதனுடைய தூக்கம். சில பேரை பார்த்துருக்கோம், ரொம்ப அதிகமாக சிரிப்பார்கள், ஹா ஊ அப்படின்னு நண்பர்கள் கூட பேசுறது, ஜாலியாக வாழ்கிறது, சொத்தை ஒழிக்கிறது. ஆனால் இவங்களுக்கு தூக்கம் வராது. சில எழுத்தாளர்களுக்கு எழுதி கொண்டே சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். இவருடைய புதன் அஸ்தமாக இருக்கும், இவர்களுக்கு தூக்கம் வராது. சந்திரன் தேய்பிறை சந்திரன் அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரன் இருந்து அமாவாசை சந்திரனாக இருந்து அதுவும் 11வது பாவம் 12வது பாவத்தில் இருந்தால் இவர்களுக்கு தூக்கம் சரியாக வராது. விருச்சிக ராசி சந்திரனாக இருந்து அது 3, 6, 8 இருந்தால் இவர்களுக்கு தூக்கம் சரியாக வராது. லக்னாதிபதி பாப கிரகத்துடன் இருந்து ராகுவுடன் இருந்தால் அவர்களுக்கு தூக்கம் சீரும் வராது. கனவுகள் அதிகமாக வரும். இந்த கனவுகள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஸ்டோரேஜ் பிரெயினில் என்ன இருக்கோ அதுவுடைய ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன என்ன அதிகமாக திங்க் பண்ணுறோமோ, இப்போ சின்ன குழந்தைங்க கனவு வந்தால் என்ன சொல்லுவான், அம்மா நான் கார் ஓட்டின்னு இருந்தேம்மா, பைக் ஓட்டினே இருந்தேம்மா அப்படின்னு கனவு. ஏனென்றால் இவன் பூரா நாள் அதே சிந்தனையில் இருக்கான். பைக் வாங்குவாங்களா, நான் கார் வாங்குவாங்களா, அதை நான் ஓட்டுவேனா. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வயசாகுது, 25 வயசில் 18 வயசுலேருந்து 25 30 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண் பெண்களுக்கு அந்த ட்ரீமில் ஆண் இருந்தால் பெண், பெண் இருந்தால் நான் இந்த பையன் கூட இப்படி ஓடின்னு இருக்கேன், அப்படி ஓடின்னு இருக்கேன்னு வருது. இதுக்கு என்ன காரணம்? அவங்களுடைய சுக்கிரன் செவ்வாய் 2ஆம் பாவம் 5ஆம் பாவம் 12வது பாவத்தில் கனெக்ட் இருக்கும். அந்த கனெக்ட் இருக்கும் பொழுது அதை சந்திரன் பார்க்கும். அப்பொழுது இவங்க எந்த பையனை பார்த்தாலும் ஒரு மயக்கம் இருக்கும். ஆஹா, இந்த பையன் அழகாக இருக்கானே, இவன் நமக்கு கணவனாக வருவானா, அதே போல் பையனுக்கு அந்த பொண்ணு கனவுல வருமா, அந்த மாதிரி கனவுகள் வரும். அதனால் தூக்கம் கெடும். அதுக்கப்புறம் தூக்கம் கெடுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குங்க, பெரிய காரணம் இருக்குது. சின்னதாக வாஸ்து டச் பண்ணி சொல்கிறேன். North west room, படுக்கிறவனுக்கு தூக்கம் சரியாக வராது, கனவுகள் அதிகமாக வரும். மேற்கில் தலை வச்சு படுத்தா தூக்கம் வராது, கனவுகள் அதிகமாக வரும். இன்னொன்றுங்க விஷயம், இந்த லேட் நைட்டு சாப்பாடு சாப்பிட்றாங்க இல்லையா, லேட் நைட் சாப்பாடு, லேட் நைட்டு 9 மணி 10 மணி 12 மணிக்கு சாப்பிட்டு காலையில் 10 மணி வரைக்கும் நாங்கள் தூங்குவோம் அப்படின்றோம் பார்த்தீங்களா. இவங்களோட வாழ்க்கையே ட்ரீம் வாழ்க்கை தான். ரொம்ப அதிகமாக லேட்டாக சாப்பிடும் பொழுது வயிற்றுல உணவு ஜீரணங்க ஆகாது, சுத்தாது. அப்படின்னு சுத்தாமல் இருக்கும் பொழுது இவர்களுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், 99% அந்த வயிற்றில் இருக்கிற சூடு காத்துனால் கனவுகள் அதிகமாக வரும். இந்த கனவுல சில பேருக்கு பேய் பிசாசு தெரியுது, பயந்து ஏந்திருக்கிறாங்க. இவங்க யார் ஐயா? சனி 6இல், செவ்வாய் 2இல், செவ்வாய் 12இல், சனி 7இல், சனி 8இல், செவ்வாய் 4இல், அல்லது சனி சந்திரனுக்கு சடாஷ்டகம், சனி செவ்வாய்க்கு சடாஷ்டகம். சட ஆஷ்டகம் என்றால் அந்த செவ்வாயிலேருந்து சனி 6ஆம் ராசியில், இல்லைருந்து சனிலேருந்து செவ்வாய் 8வது ராசியில் இருந்ததுன்னா சட ஆஷ்டகம் என்ற அர்த்தம். இந்த சடாஷ்டகத்தில் யார் யார் ஜாதகம் இருக்கிறதோ இவர்களெல்லாம் இளமையில் தூக்கத்தில் பயந்து ஏந்திருப்பாங்க. அப்பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஒரு மந்திரவாதிக்கிட்ட இட்டுன்னு போய் மந்திரத்தை ஊதுவோம். ஆனால் இவங்களுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் படுக்கும் இடத்தில் நமக்கு அக்கம் பக்கம் தண்ணீர் இருக்கக்கூடாது. ஒரு பாட்டிலையோ செம்புல தண்ணி இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் என்ன என்றால், ஃபஸ்ட்டு நீங்கள் நைட்டு சாப்பிட்ட பிற்பாடு கொஞ்சம் வாக் பண்ணணும். இந்த தூக்கம் வராததுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறேன். நான் படுக்கிற ரூமில் வந்து பெரிய மிரர், கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, ரிஃப்ளெக்டிவ் கண்ணாடி நம்ம பெட்டை பார்த்ததுன்னா, ஆர் இந்த நார்த் வெஸ்ட் இருந்ததுன்னா நமக்கு சரியான தூக்கம் வராது. வடக்கு திசையில், வடக்கு வாலில், வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தா தூக்கம் வராது. வடக்கு செவுரில் வடக்கு வாலில் ஒட்டி கட்லு இருந்ததுன்னா இவர்கள் வந்து எப்பொழுதுமே அந்த வடக்கில் அந்த பாடி ரிஃப்ளெக்ட் ஆனால் அது வாட்டர் கண்டென்ட்டு அங்கே படுத்தாங்கன்னா இவர்களுக்கு சரியான தூக்கம் வராது, கனவுகள் அதிகமாக வரும். வடமேற்கில் படுத்தாங்கன்னா, வடமேற்கு வாலில் பட்டி ஒட்டி படுத்தாங்கன்னா இவங்களுக்கும் சரியான தூக்கம் வராது, அடிக்கடிக்கு கனவு வரும்.
தென்கிழக்கில் படுத்தாங்கன்னா இவர்களுக்கு நான் கோடீஸ்வரனாக வரணும், நான் அந்த சொத்தை வாங்கிடணும், இந்த சொத்தை வாங்கிடணும், இவனை ஏமாத்திடலாம், அந்த மாதிரி கனவுகள் அதிகமாக வரும். இன்னொன்று, வீட்டுக்கு வடகிழக்கில் குப்பை இருந்தால், தென்மேற்கில் குப்பை இருந்தால் எப்பொழுதுமே பயப்படுற மாதிரியே கனவு வரும். கனவு வராமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் தினமும் பகவான் சிவனின் பூஜை செய்ய வேண்டும். நாம் படுக்கும் இடத்தை சுத்தமாக வைக்க வேண்டும். தெற்கில் அல்லது கிழக்கில் தலை வச்சு படுக்க வேண்டும். நைட்டு படுக்கும் பொழுது ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ இந்த மந்திரத்தை கம்மி கம்மி 11 வாட்டி ஜபிக்க வேண்டும். இந்த மாதிரி செய்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக நல்ல தூக்கத்துடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.